சீதா, இங்க வா, என்னத்தை செய்து தொலைச்ச நீ? உன்கிட்ட ஒன்னு சொன்னா நீ இன்னொன்னு வேற ஏதாச்சும் செய்வ என திட்டியவாறே கமலா சீதாவை அழைத்தாள். கமலா சீதாவின் சின்னம்மா, அதாவது அவளுடைய அப்பாவின் இரண்டாவது மனைவி. சீதாவின் அம்மா அவள் பிறந்த அடுத்த நொடியே அவளுக்கு ஏற்பட்ட வியாதி காரணமாக இந்த உலகை விட்டு மட்டுமல்ல சீதாவையும் விட்டு மறைந்தாள். அதற்கப்புறம் அவள் அப்பா ரவிநாதன் தன் குழந்தையையும் தன்னையையும் கவனிப்பதற்காக இன்னும் ஒரு பெண்ணை தேடி திருமணம் செய்து கொண்டதுதான் கமலா. கமலாவும் வரும்போதே கெட்டவளாக வரவில்லை. தனக்கென்று ஒரு குழந்தை வந்தவுடன் சீதாவுக்கு சின்னம்மாவாக மாறிவிட்டாள். என்னதான் குழந்தைகளுக்கு அம்மா போல் யாரும் வரமாட்டார்கள். சீதா கமலாவிடமிருந்து சில துன்புறுத்தல்களை எதிர்கொண்டாலும் சீதாவுக்கு தேவையான உணவுகள் செய்து கொடுத்தாள். இவ்வாறு சீதா தனது பருவ வயதை அடைந்து பதினாறு வயது குமரியாகிவிட்டாள். ஆனால் அவளுக்கு இன்னமும் அம்மா என்கின்ற அன்பு கமலாவிடம் இருந்து கிடைக்கவில்லை. அவளது அப்பா ரவிநாதனும் கமலாவிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அது அவள் தலைக்குள் ஏறவில்லை. தன் குழந்தை ஸ்ருதியை கவனிப்பது வேற மாதிரி, சீதாவை கவனிப்பது வேற மாதிரி. சீதாவால் எல்லாவற்றையும் விளங்கிக் கொண்டாலும் அவளால் அவளது அப்பாவை விட்டு விலக மனமில்லாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக் கொண்டாள். அவள் தனக்கு தேவையானதை தன் தந்தையிடம் பயந்து பயந்து கேட்டுக்கொள்வாள். அவள் தனது நிலைமையை புரிந்து கொண்டு நன்றாக படிக்கத் தொடங்கினாள். படித்து பட்டம் பெற்று வேலைக்கு போகத் தொடங்கினாள். கை நிறைய சம்பளம் பெற்றாள். தன்னோட அப்பாக்கும் தன்னை வளர்த்த சின்னம்மாக்கும் தன் உடன்பிறவாத ஸ்ருதிக்கும் தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்தாள். சின்ன வயதிலிருந்தே அவளது மனதையும் உடலையும் துன்புறுத்திய சின்னம்மா கமலாவுக்கும் ஆழ்மனதில் உறுத்தலாகவே இருந்தது. தான் எவ்வளவோ கொடுமைகள் செய்தும் சீதா என்னை தவறாக எடுக்கவில்லை, மாறாக எனக்கு நிறைய நல்லதே செய்கின்றாள் என நினைத்து மனம் வருந்திக் கொண்டாள். சீதாவை பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என நினைத்து கொண்டே, சீதா சீதா நீ எங்கே இருக்கிற என கேட்டுக்கொண்டே அவளது அறைக்குள் நுழைந்தாள். நுழைந்தவள் கண்களுக்கு சற்று அதிர்ச்சி தான் காத்திருந்தது. சீதா தனது பொருட்களை எல்லாம் எடுத்து பேக்கினுள் அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த கமலா, சீதா என்னது, எங்கேயாச்சும் வேலை எடுத்தால போறாயா என கேட்டாள். அதற்கு சீதா, இல்லம்மா, நான் வீட்டை விட்டு போகிறேன். என்னால உங்களுக்கும் அப்பாக்கும் இருபது வருடங்களாக சண்டை சச்சரவு. என்னோட அப்பா பாவம், எனக்காகவா இல்லை உங்களுக்காகவா கதைப்பது என்று தெரியாமல் ஒவ்வொரு வாட்டியும் வேதனைப்படுகின்றார். இவ்வளவு காலமும் என்னால் தனியே வெளியே போய் சமாளிக்க இயலாமல் இருந்தது. இப்போது என்னால் சமாளித்து என் அப்பாவுக்கு நிம்மதியை கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டேன் என்று சீதா கூறினாள். அதனை கேட்ட கமலாவுக்கு கண்கள் கிளம்பின.
கலங்கின. மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்க சென்ற அவளது வாய் சற்று தடுமாறியது. இருந்தும் சீதா, இனிமேல் நான் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டேன். உன்னை என் பொண்ணு ஸ்ருதி போல பார்த்து கொள்கின்றேன் என கூறினாள். அதனை கேட்ட சீதா கண்கள் கலங்கியவாறே, அம்மா, நான் ஒருபோதும் உங்களை என்னோட சின்னம்மாவா பார்க்கல, என்னோட அம்மா போலத்தான் பார்த்தேன். ஆனா நீங்க தான் என்ன உங்க பொண்ணு போல பார்க்கல. இருந்தாலும் எனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை அம்மா. நீங்க எனக்கு எப்பவுமே அம்மா அம்மா தான். என் அப்பாவை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க என கண்கள் நீர் வழிய வீட்டை விட்டு புறப்பட்டாள். கமலா தன்னோட தவறை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டாள். அம்மா என்ன, சின்னம்மா என்ன, கணவனின் குழந்தைகள் தன்னோட குழந்தைகள் என நினைத்தால் பிள்ளைகளோட மனநிலை பாதிக்காது.